வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் இந்த தெய்வீகமான மற்றும் ஆன்மீக தேடலில் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்கள் அனைவரையும் எப்போதும் சரியான பாதையில் வழிநடத்த வேண்டும் என்றும், நீங்கள் உடல் நலத்துடனும் மன நிறைவுடனும் தடையற்ற மகிழ்ச்சியுடனும் இருக்க வேண்டும் என்றும் நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன். இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு மிகவும் ஆழமானது, பலருடைய இதயத் துடிப்போடும் இரகசிய கண்ணீரோடும் இணைந்தது. உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஒரு அங்கமாக இருக்கும் அந்த நபர், அது உங்களின் ஆருயிர் துணையாகவோ, நீண்ட கால நண்பராகவோ, அல்லது நீங்கள் ஒருதலைப்பட்சமாக ரகசியமாக விரும்பும் ஒரு நபராகவோ இருக்கலாம். அவர் உண்மையில் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்? அவரது ஆழ்மனதின் இருண்ட மற்றும் வெளிச்சமான அறைகளில் உங்களுக்காக என்னென்ன உணர்வுகள் ஒளிந்துள்ளன? அவரது எண்ணங்களின் ஓட்டம் உங்களை நோக்கி எப்படி இருக்கிறது? இதைத்தான் நாம் இன்று விரிவாகவும் நுணுக்கமாகவும் ஆராயப்போகிறோம். உங்கள் கண் முன்னே இப்போது 3 எண்கள் உள்ளன. இவை சாதாரண எண்கள் அல்ல, பிரபஞ்சத்தின் செய்திகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் சக்திவாய்ந்த குறியீடுகள். சில நேரங்களில் உங்கள் மனம் ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்களை நோக்கி ஈர்க்கப்படலாம். உங்கள் உள்ளுணர்வு என்ன சொல்கிறதோ அதை அப்படியே பின்பற்றுங்கள். அப்படி தோன்றினால், நீங்கள் தாராளமாக ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்களை தேர்ந்தெடுக்கலாம், ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் வெவ்வேறு நபர்களுக்கு வெவ்வேறு ஆற்றல்கள் இருக்கலாம். ஒவ்வொரு எண்ணும் ஒரு தனித்துவமான கதையை, ஒரு புதிய பரிமாணத்தை உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறது. இது ஒரு பொதுவான வாசிப்பு என்பதால், உங்களின் தற்போதைய சூழ்நிலையோடு எது ஒத்துப்போகிறதோ அவற்றை மட்டும் ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றவற்றை இந்த பிரபஞ்சத்திடம் விட்டுவிடுங்கள். மிக முக்கியமாக, இது ஒரு காலத்தால் அழியாத வீடியோ. நீங்கள் இதை இன்று பார்த்தாலும் அல்லது இன்னும் பல ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும், இதிலுள்ள செய்திகள் உங்களோடு நிச்சயம் இணையும், ஏனெனில் ஆன்மீக ஆற்றலுக்கு நேரக் கணக்குகள் கிடையாது. இப்போது மெதுவாக உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ஒரு நீண்ட மூச்சை ஆழமாக உள்ளிழுத்து மெதுவாக வெளிவிடுங்கள். உங்கள் உடல் லேசாக உணர்வதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் யாருடைய எண்ணங்களை அறிய துடிக்கிறீர்களோ, அந்த நபரின் முகத்தை உங்கள் மனக்கண்ணில் மிகத் தெளிவாகக் கொண்டு வாருங்கள். அவரது சிரிப்பு, அவரது குரல், அவருடன் நீங்கள் செலவிட்ட இனிமையான மற்றும் கசப்பான தருணங்களை நினைவுகூருங்கள். உங்கள் இதயத் துடிப்பை உணர்ந்து, பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்களுக்கு சரியான செய்தியை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் ஆழ்மனது காட்டும் அந்த ஒரு எண்ணை தேர்ந்தெடுங்கள். எண் 1, எண் 2 அல்லது எண் 3. நீங்கள் தயாராக இருந்தால், நாம் இப்போது முதல் எண்ணிலிருந்து இந்த தெய்வீக பயணத்தை தொடங்கலாம். எண் 1 திட்டமிடலும் ஆழமான நம்பிக்கையும், வாழ்க்கையின் தலைமைச் சிற்பி. முதல் எண்ணை தேர்ந்தெடுத்தவர்களே, உங்கள் நபர் உங்களைப் பற்றி நினைக்கும் போது அவருக்கு முதலில் தோன்றும் பிம்பம் நேர்த்தி மற்றும் முதிர்ச்சி. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒரு கலைப்படைப்பு போல மிகக் கவனமாகச் செதுக்கி வருவதாக அவர் உணர்கிறார்.
இங்கே மூன்று வாண்டுகள் ஆற்றல் வலுவாக வெளிப்படுகிறது. இது ஒரு நீண்ட தூர பார்வையை குறிக்கிறது. எதையும் உணர்ச்சிவசப்பட்டு அவசரமாகச் செய்யாமல், ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு தெளிவான வரைபடத்தை வைத்திருக்கும் உங்கள் புத்திசாலித்தனம் அவரை பிரமிக்க வைக்கிறது. ஒரு பிரம்மாண்டமான கோட்டையை உருவாக்குவதற்கு முன்னால் அதன் அடித்தளத்தை எவ்வளவு பலமாக அமைக்க வேண்டுமோ, அதேபோல உங்கள் வாழ்க்கையையும் உறவுகளையும் நீங்கள் மிக வலுவான அடித்தளத்தில் கட்டி எழுப்புகிறீர்கள். உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு புதிய தொழில் தொடங்கினாலோ அல்லது ஒரு பெரிய சொத்து வாங்கத் திட்டமிட்டாலோ, அது வெற்றிகரமாக முடியும் வரை உங்கள் நிழலுக்குக் கூடத் தெரியாமல் ரகசியமாகச் செயல்படுவீர்கள். வாய் திறக்காமல் சாதிப்பது உங்கள் பாணி. இந்த அமைதியான சாதனையாளர் என்ற பிம்பம் அவருக்கு உங்கள் மீது ஒரு பய கலந்த மரியாதையை தருகிறது. உறவுகளைப் பொறுத்தவரை, நீங்கள் அவற்றில் வைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கை அவருக்கு ஒரு மிகப்பெரிய வியப்பை உருவாக்கியுள்ளது. இன்றைய அவசர காலகட்டத்தில் பலர் சிறிய சண்டைகளுக்காக எளிதாக பிரிவதைத் தேர்ந்தெடுக்கும்போது, நீங்கள் அமைதியாக அமர்ந்து பேசித் தீர்ப்பதையும், ஒற்றுமையை நிலைநாட்ட நீங்கள் எடுக்கும் பெரும் முயற்சிகளையும் அவர் ரகசியமாக வியந்து கவனிக்கிறார். நீங்கள் ஒரு மரம் புயலைச் சந்தித்தாலும் வேரூன்றி நிற்பது போல உறுதியானவர் என்று அவர் நினைக்கிறார். உங்களை ஒருமுறை கடுமையாக காயப்படுத்தியவர்களிடம் கூட நீங்கள் காட்டும் அந்த நிதானமும், பழிவாங்காத உயர்குணமும் அவருக்கு ஒரு ஆச்சரியமான பாடமாக இருக்கிறது. யாரோ செய்த தவறுக்காக நான் ஏன் என் அடிப்படை நல்ல குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும்? என்ற உங்கள் கொள்கை அவருக்கு வியப்பை தருகிறது. உங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் உயிர் என நம்பிய ஒருவரால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம் என்பதை அவர் தனது உள்ளார்ந்த உணர்வுகளால் உணர்ந்திருக்கிறார். அந்த துரோகம் உங்களை உடைப்பதற்கு பதிலாக, உங்களை இன்னும் வலிமையாக்கியிருப்பதை அவர் காண்கிறார். ஒரு நெருப்பில் புடம் போடப்பட்ட தங்கம் எப்படி இன்னும் பிரகாசிக்குமோ, அப்படித்தான் உங்களை பார்க்கிறார். உங்கள் வலிமை உங்கள் மென்மையில் இருப்பதாக அவர் கருதுகிறார். இன்னும் சொல்லப்போனால், உங்கள் நிழலுக்குக் கூடத் தெரியாமல் நீங்கள் ரகசியமாகச் சில வெற்றிகளை நோக்கி நகர்வதை அவர் ஒரு மர்மமான ஈர்ப்பாகவே பார்க்கிறார். சில நேரங்களில் நீங்கள் ஒரு புதிராகத் தெரிகிறீர்கள். இவரை முழுமையாக புரிந்துகொள்வது கடினம், ஆனால் இவரிடம் ஏதோ ஒரு பேரறிவு இருக்கிறது என்பதே அவரது மாறாத எண்ணம். நீங்கள் ஒரு பகற்கனவு உலகில் வாழும் நபர் அல்ல, நிஜ வாழ்க்கையின் கசப்பையும் இனிப்பையும் சமமாக உணர்ந்த ஒரு யதார்த்தமான மனிதர் என்று அவர் உங்களை போற்றுகிறார். உங்கள் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம் அல்ல, ஆனால் ஒரு அர்த்தமுள்ள காவியம் என்று அவர் நினைக்கிறார். நீங்கள் எப்போதுமே ஒரு படி முன்னால் யோசிப்பவர் என்பது அவருக்கு தெரியும். மற்றவர்கள் தங்களின் அடுத்த கட்டத்தைப் பற்றி யோசிப்பதற்குள், நீங்கள் ஏற்கனவே அந்த இலக்கை அடைந்திருப்பீர்கள். எண் 2 உண்மையை எதிர்கொள்ளும் துணிவும் பிரார்த்தனையும் இரக்கத்தின் சுமை. இரண்டாவது எண்ணை தேர்ந்தெடுத்தவர்களே, உங்கள் நபர் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை பார்ப்பதற்கு முன், இந்த வீடியோவை ஒருமுறை லைக் செய்து உங்கள் நேர்மறை ஆற்றலை இந்த பிரபஞ்சத்தோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
உங்கள் நபர் உங்களைப் பற்றி நினைக்கும் போது, உங்கள் மனதின் ஆழத்தில் இருக்கும் ஒருவித குழப்பத்தையும் தவிப்பையும் அவர் தெளிவாக பார்க்கிறார். இங்கே இரண்டு வாள்கள் ஆற்றல் தெரிகிறது. இது ஒரு தர்மசங்கடமான நிலையை குறிக்கிறது. சில நேரங்களில் கசப்பான உண்மைகளை நேருக்கு நேர் எதிர்கொள்ள நீங்கள் மிகவும் தயங்குகிறீர்கள் அல்லது உண்மைகளை தெரிந்துகொள்ள விரும்பாமல் கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்று அவர் நினைக்கலாம். இது பயத்தினால் அல்ல, மாறாக அந்த உண்மை உங்களை எவ்வளவு காயப்படுத்தும் என்ற அச்சத்தினால் ஏற்படும் ஒரு தற்காப்பு தயக்கம். உதாரணத்திற்கு, உங்களுக்கு நெருக்கமான ஒரு உறவினரோ அல்லது நண்பரோ உங்களுக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று உங்கள் அறிவு சொன்னாலும், உங்கள் அன்பு அதை ஏற்க மறுக்கிறது. அவர் அப்படி செய்ய மாட்டார், அவருக்கு ஏதோ ஒரு நிர்பந்தம் இருந்திருக்கும் என்று நீங்களே உங்களை ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். இதை பார்க்கும் உங்கள் நபருக்கு உங்கள் மேல் அதிக அக்கறை ஏற்படுகிறது. கடவுளும் பிரபஞ்சமும் பலமுறை உங்களுக்கு உண்மைகளை சில அறிகுறிகள், எதிர்பாராத சந்திப்புகள் மற்றும் கனவுகள் மூலம் காட்டியும், நீங்கள் உங்கள் மென்மையான இதயத்தால் அதை குருட்டுத்தனமாக நம்ப மறுக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்காக உங்களையே பலிகொடுக்கத் தயாராக இருப்பது அவருக்கு தெரிகிறது. உங்கள் முதுகுக்குப் பின்னால் பலர் உங்களைப் பற்றி தவறாகப் பேசினாலும், நீங்கள் இன்னும் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பதை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. அவர் உங்களைப் பற்றி நினைக்கும் போது, ஏன் இவ்வளவு நல்லவராக இருந்து இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள்? என்ற ஒருவிதமான ஆதங்கம் அவருக்குள் எப்போதும் எழுகிறது. உங்களை விட மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக நீங்கள் மெழுகுவர்த்தி போல உருகிக் கொண்டிருப்பதை அவர் ஒரு பலவீனமாக பார்க்கவில்லை. மாறாக ஒரு மிக உயரிய தெய்வீகப் பண்பாக பார்க்கிறார். அதனால்தான் அவர் உங்களுக்காக தனது பிரார்த்தனைகளில் ஒரு முக்கிய இடத்தை கொடுத்திருக்கிறார். இங்கே அதிர்ஷ்டச் சக்கரம் மற்றும் தீர்ப்பு கார்டுகள் வருவதால், உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்தித்த துரோகங்கள், மனக்காயங்களிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட வேண்டும் என்று அவர் மனதார பிரார்த்திக்கிறார். அவர் உங்களை ஒரு காயப்பட்ட குணப்படுத்துபவராகப் பார்க்கிறார். உங்களுக்கு தெரியாத பல உண்மைகள் மற்றும் ரகசியங்கள் அவருக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் அந்த உண்மைகள் உங்களை ஒரேடியாக உடைத்துவிடும் என்று அஞ்சுவதால், சரியான நேரம் வரும்போது மெதுவாக அவற்றை உங்களிடம் சொல்ல அவர் காத்திருக்கிறார். உங்களின் கடந்த கால கர்மவினைகள் அனைத்தும் இப்போது தீர்ந்துவிட்டன என்றும், நீங்கள் ஒரு புதிய விடியலை நோக்கி செல்ல வேண்டும் என்பதே அவரது தீராத ஆசை. உங்களை ஒரு நீதிக்கான போராளி யாக அவர் பார்க்கிறார். விரைவில் உங்கள் வாழ்வில் நீதி கிடைக்கும் என்றும், உங்கள் நேர்மைக்குரிய பலனை நீங்கள் அடைவீர்கள் என்றும் அவர் திடமாக நம்புகிறார். உங்களை ஒரு விலைமதிக்க முடியாத பொக்கிஷமாக அவர் கருதுகிறார். ஆனால் நீங்கள் உங்களைச் சரியாகக் கவனிப்பதில்லை என்பது அவருக்கு வருத்தமாக இருக்கிறது. உங்களின் தியாகம் வீண் போகாது என்று அவர் நம்புகிறார். பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு பெரிய நன்மையை தயார் செய்து கொண்டிருக்கிறது. எண் 3 காந்த சக்தியும் மர்மமான ஈர்ப்பும் வசீகரிக்கும் ஆளுமை. மூன்றாவது எண்ணை தேர்ந்தெடுத்தவர்களே, உங்கள் நபர் உங்களைப் பற்றி நினைக்கும் போது அவருக்குள் ஒரு பெரிய மின்சாரம் பாய்வதைப் போன்ற ஒரு அதிர வைக்கும் உணர்வு ஏற்படுகிறது.
உங்களிடம் ஒரு விவரிக்க முடியாத காந்த சக்தி இருப்பதாக அவர் ஆழமாக உணர்ந்திருக்கிறார். இங்கே டெவில் ஆற்றல் தெரிகிறது. இது தீய எண்ணம் அல்ல, மாறாக ஒரு தவிர்க்க முடியாத, தீவிரமான ஈர்ப்பை குறிக்கிறது. நீங்கள் ஒரு கூட்டத்திற்குச் சென்றாலோ அல்லது ஒரு அலுவலகக் கூட்டத்தில் கலந்து கொண்டாலோ, அங்கே இருக்கும் அனைவரது பார்வையும் காந்தத்தால் இழுக்கப்பட்டது போல தானாகவே உங்கள் மீது திரும்புவதை அவர் கவனிக்கிறார். இது நீங்கள் விரும்பிச் செய்வது அல்ல, உங்கள் ஆற்றலே அப்படிப்பட்டது. உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு விருந்துக்குச் சென்றால், நீங்கள் மௌனமாக ஒரு மூலையில் அமர்ந்திருந்தாலும் கூட, அங்குள்ள மக்கள் உங்களை பற்றித்தான் பேசிக்கொள்வார்கள். இவர் யார்? இவரிடம் ஏதோ ஒன்று இருக்கிறதே என்று மக்கள் வியப்பார்கள். இந்த ஈர்க்கும் விசை உங்கள் நபருக்கு உங்கள் மேல் ஒருவிதமான பொறாமையையும் அதேசமயம் பெருமையையும் தருகிறது. சில நேரங்களில், நான் ஏன் இவரிடம் இவ்வளவு தீவிரமாக ஈர்க்கப்படுகிறேன்? இவர் ஏதோ மாயமந்திரம் செய்கிறாரா? என்று கூட அவர் வியந்து போகிறார். உங்கள் நுணுக்கமான அறிவுத்திறன் மற்றும் உங்கள் தனித்துவமான வெளித்தோற்றம் ஆகிய இரண்டின் கலவையும் அவரை ஒருவிதமான மயக்க நிலையிலேயே வைத்திருக்கிறது. நீங்கள் மற்றவர்களை விட ஒரு படி மேலே அழகாகவும் புத்திசாலியாகவும் இருப்பதாக அவர் கருதுகிறார். காதல் என்று வரும்போது, உங்களிடம் இருக்கும் அந்த தாள முடியாத ஈர்ப்பு அவரை எப்போதும் உங்கள் பக்கம் இழுத்துக்கொண்டே இருக்கிறது. இது வெறும் உடல் சார்ந்த கவர்ச்சி மட்டுமல்ல, உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் இருக்கும் அந்த அமைதியும் ரகசியமான அழகும் அவரை வசீகரிக்கிறது. இங்கே தேர் ஆற்றல் இருப்பதால், நீங்கள் உங்கள் லட்சியத்தை நோக்கி தங்குதடையின்றி முன்னேறி வருவதை அவர் தனது வாழ்க்கைக்கு ஒரு உத்வேகமாக பார்க்கிறார். நீங்கள் ஒரு கடினமான இலக்கை நிர்ணயித்து அதை நோக்கி ஓடும் வேகம் அவரை ஆச்சரியப்படுத்துகிறது. சில நேரங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அவருக்கு ஆரம்பத்தில் தவறாகத் தெரிந்தாலும், இறுதியில் நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தால் ஜெயித்துக் காட்டுவதை அவர் ரகசியமாக ரசிக்கிறார். இவரிடம் தோற்பதில் கூட ஒரு சுகம் இருக்கிறது என்று அவர் நினைக்கிறார். உங்களை ஒரு பிரபலம் போல அவர் பார்க்கிறார், அதாவது எல்லோராலும் விரும்பப்படும், ஆனால் எல்லோராலும் அவ்வளவு எளிதில் நெருங்கிவிட முடியாத ஒரு உயரத்தில் நீங்கள் இருப்பதாக அவர் உணர்கிறார். உங்களின் தனிமை அவருக்கு ஒரு மர்மமாக இருக்கிறது. உங்கள் நட்பு அவருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரம் மற்றும் கௌரவம் என்று அவர் கருதுகிறார். உங்களை ஒருபோதும் தன் வாழ்க்கையில் இருந்து இழந்துவிடக் கூடாது என்பதில் அவர் மிகவும் உறுதியாக இருக்கிறார். உங்களின் அந்த மர்மமான புன்னகையும், ஆழமான பார்வையும் அவரை எப்போதும் உங்களுக்கு அடிமையாக்கிக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் அவரிடம் பேசாத நேரங்களில் கூட, உங்கள் சமூக ஊடகப் பக்கங்களை அவர் ரகசியமாக பார்த்து, உங்களின் ஒவ்வொரு அசைவையும் ரசித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. நீங்கள் இல்லாத உலகத்தை அவரால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. நீங்கள் ஒரு துருவ நட்சத்திரம் போல அவருக்கு வழிகாட்டுகிறீர்கள். உங்களின் வெற்றி அவருக்கு தன்னம்பிக்கையை தருகிறது. இந்த வாசிப்பு உங்களின் தற்போதைய மனநிலை மற்றும் சூழ்நிலையை துல்லியமாக பிரதிபலிக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
இந்த பிரபஞ்சத்தின் செய்திகள் உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் நெருக்கமானவர்களுடனும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பல ஆழமான ஆன்மீகத் தகவல்கள் மற்றும் வழிகாட்டல்களுக்கு தொடர்ந்து நம்முடன் இணைந்திருக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நன்றியையும் நேர்மறை ஆற்றலையும் வெளிப்படுத்த கமெண்ட் பகுதியில் நன்றி பிரபஞ்சமே என்று பதிவிடுங்கள். உங்கள் ஒவ்வொரு கருத்தும் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அழகான அங்கம். இந்த பிரபஞ்சம் உங்களை எப்போதும் ஆசீர்வதிக்கட்டும். உங்கள் நியாயமான ஆசைகள் அனைத்தும் நிறைவேறட்டும். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான மற்றும் தெளிவான ஆன்மீகப் பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.